ஒரு வெள்ளிக்கிழமை சொன்னாங்க. நான் ஈவினிங் வருவேன், வரும்போது வர்றதுக்குள்ளே நீங்கள் சில இதெல்லாம் செய்து ரெடியாக வைடா அப்படின்னு. என்னம்மா? ஆதிபராசக்தி உயர்நிலைப்பள்ளி, ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரி, ஆதிபராசக்தி பாலிடெக்னிக், ஆதிபராசக்தி வேளாண்மை கல்லூரி, கலைக்கல்லூரி, இந்த மாதிரி உனக்கெல்லாம் தெரியுமில்லடா, அதெல்லாம் செஞ்சு எல்லா இடத்து அங்கங்கங்கங்கே செஞ்சு வச்சு எல்லாத்தையும் ஒட்டி வைக்கணும். சாயங்காலம் அங்கங்கே எலுமிச்சம்பழம் பூசணிக்கெல்லாம் ரெடியாக வச்சு வச்சுருக்கேன். சரிம்மா உத்தரவுமான்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். கிணத்துல தான் குளிப்பாங்க. குளிச்சுட்டு உடனே சேப்பாடை கட்டிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் எப்போ அம்மா வர்றதுக்காக பாட்டு பாதத்தில் வெளியே வந்தது. என்னடா எல்லாம் ரெடியாக இருக்கா? அம்மா ரெடியாக இருக்குமா? உடனே வந்தது. ஒவ்வொரு இடத்துலையும் ஆதிபராசக்தி உயர்நிலைப்பள்ளி எலுமிச்சம்பழம் சத்து புளியிறது, பூசணிக்காய் உடைக்கிறது, வேப்பலை எடுத்து போட்டு போயிட்டு இதே மாதிரி ஒவ்வொரு இடத்துல எங்கெங்கே என்னென்ன எழுதி வச்சுருக்கோமோ அங்கே எல்லாம் இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தது. எங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு என்ன, இதெல்லாம் என்ன நடக்கக்கூடிய காரியம், இதெல்லாம் இப்படி. ஆனால் உண்மையிலையுமே இது நடந்துருச்சு. அன்னைக்கு அம்மா சொன்னாங்க, செஞ்சோம். ஆனால் எங்கள் காலத்தில் நாங்களே அதை பார்த்துட்டோம். அந்த கோயில் எப்படி இருந்தது, இன்றைக்கி எப்படி நம்ம வச்சுருக்குறோம் பார்க்குறோம் அப்படிங்கும்போது ஒரு நிறைவு எனக்கு மனசுக்குள்ள. மெடிக்கல் காலேஜ்னு அதெல்லாம் வருமா அப்படின்னு ஒரு யோசனை இருந்த காலத்தில் அதெல்லாம் ஒன்று வந்ததுன்னு சொன்னால் உண்மையிலேயே அதுக்கு தான் நான் முன்ன சாதாரணமாக பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், we are blessed. நான் சொன்னது அதுதான், அதற்கு காரணமே அது. அந்த நேரத்தில் அந்த இடத்துல நான் அந்த மாதிரிலாம் வரணும்.
யாருமே கனவுலையும் நினைக்கலையே.